துப்பாக்கி டைரக்டர் இந்த பக்கம் துப்பாக்கி வில்லன் நடுவில் நம்ம அண்ட் இதுக்கு நடுவில் வந்து விஜய் சார் வந்து அவரோட ஒரு சீன் நமக்கு துப்பாக்கி கொடுக்குற மாதிரி இதை எதிர்பார்த்து அன்னைக்கு அந்த ட்வீட் நான் போடலை சார் படத்தில் நடிப்பேன் நினச்சி நான் போடல இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி போடல இது கடவுளும் நீங்களும் கொடுத்தது இப்படி தான் நடக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அதுபடி போயிட்டுருக்கு ஸோ இது அத்தனைக்கும் உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணுன்னு நினைக்கிறேன் அண்ட் இவ்வளோ தூரம் அதை பேசிட்டதுனால அந்த ஒரு மேட்ரிங்க பேசிடலாம்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா இவ்வளோ தூரம் அப்படியே நார்மலாக தான் இருந்துச்சு சரி அது வேணுமா வேணாமான்னு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு பட் துப்பாக்கி இதெல்லாம் பேசியாச்சு அதனால் நான் அதையும் பேசிடுறேன் இந்த விஜய் சாரோட இந்த சீன் நடித்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அழகாக இருக்கேன் இந்த சீனுன்னு சொல்லி நான் அதை பார்க்குற விதம் வந்து நல்லா பண்ணுற தம்பி நீ இதை இன்னும் நல்லா பண்ணுன்னு அவர் தட்டி கொடுக்குறதா தான் நான் பார்த்தேன் ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவர் வந்து அடுத்த தளபதியாக பார்க்குறாரு இவர் வந்து அந்த தளபதியாக பார்க்குறாரு இந்த தளபதியாக பார்க்குறாரு குட்டி தளபதி திடீர் தளபதி அப்படிலாம் சொல்கிறாங்க நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான் நான் அப்படி நினைக்கிற ஆளாக இருந்தால் அவரும் என்கிட்ட துப்பாக்கி கொடுத்துருக்க மாட்டார் நானும் வாங்கியிருக்க மாட்டேன் அண்ணன் அண்ணன் தான் தம்பி தம்பி தான் இந்த லெவல்லையே நான் இதை புரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் இதை இந்த மேடையில் தெளிவாகவும் சொல்லிக்கிறேன் ஏன்னா எங்கெங்கேயோ சொல்லி சொல்லி பார்த்தேன் அதை சிலர் விடுறதா இல்லை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இவர் வந்து அவருடைய ரசிகர்களை பிடிக்கணும்னு நினைக்கிறார் அப்படிலாம் யார் ரசிகர்களையும் யாரும் பிடிச்சிட முடியாது ராஜா ரசிகர்ன்றது ஒரு பவர் ஒரு பவர் அது விஜய் சார் வந்து இன்னைக்கு நான் படம் லாஸ்ட் படம் நடிக்கிறேன் அடுத்து அரசியலுக்கு போகிறேன்னும் போது பின்னாடியே அவரோட நின்று போகிறாங்க தலை அஜித் சார் மன்றத்தை கிடைச்சி ரொம்ப வருஷம் ஆச்சு நீங்கள் மன்றத்தை கிழச்சாலும் பரவாயில்ல நாங்கள் உங்கள் கூட தான் நிற்போன்னு நிற்கிறாங்க இந்த பக்கம் கமல் சார் அவர் மாதிரி பர்ஃபார்ம் பண்ண இந்தியாவிலே ஆள் கிடையாது அவர் வெற்றி தோல்வி இதெல்லாம் விட்டுட்டு உண்மையான கலைஞன் என்னோட கலைஞன் உலகநாயகன் கூட இன்னமும் நிற்கிறாங்க இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஐம்பது வருஷமாக சூப்பர் ஸ்டாராக நிற்கும் போது அவங்களோட நிற்கிறாங்க இந்த மாதிரி தான் அடுத்திருக்க சூர்யா சார் விக்ரம் சார் சிம்பு சார் தனுஷ் சார் இவங்க எல்லாேருக்கும் ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படி போய் அவங்க ரசிகர்களை நம்ம எடுத்துக்க முடியாது நம்ம ரசிகர்களை சம்பாதிக்கணும் என்னோடய ஸ்ட்ரென்த்துக்கு நான் ஏதோ ஒரு பதிமூணு வருஷம் போராடி விழுந்து எந்திரிச்சு கஷ்டப்பட்டு நான் கொஞ்சம் பேரை சம்பாதிச்சிருக்கேன் இங்கே உங்களுக்கும் எனக்கும் இருக்க கனெக்ஷன் ஒன்றே ஒன்று தான் என்னுடைய ஃபேன்ஸ் ஆன என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற கனெக்ஷன் ஒன்றே ஒன்று தான் நான் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அதே தான் நானும் நினைக்கிறேன் நீங்க நல்லா இருக்கணும் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன்